கள்ளச்சாராயம் பழக்கத்தை கட்டுப்படுத்திய தவறிய திமுக அரசை கண்டித்தும் அதற்கு பொறுப்பேற்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்று கூறி நீலகிரி மாவட்ட அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்த சம்பவத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே நீலகிரி மாவட்ட அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்ட நகர பகுதிகளைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு நீலகிரி மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்தும் கள்ளச்சாராயம் அருந்தி 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் பதவியிலிருந்து மு க ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தியும் இந்த விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும் என்றும் கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத், கடந்த ஆண்டு விழுப்புரத்தில் 15 பேர் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்த போது முதலமைச்சர் இதற்கு மேல் இதுபோன்று நடக்காது என்று தெரிவித்த நிலையில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததும் 200க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதற்கு திமுக அரசிற்கு ஒத்துழைப்பு வழங்கும் காவல்துறையினர் இருக்கும் வரை பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் விரைவில் நீலகிரி மாவட்டத்திலும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. காவல்துறையினர் நீலகிரி மாவட்டத்திலும் மோசமாக இருந்து வருவதாக குற்றம் சாட்டினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நீலகிரி மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள், பெண்கள் என்று சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களுக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
அமைச்சர், தமிழக சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி கொறடா, நீலகிரி மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர், கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர் மாண்புமிகு அண்ணன் SP Velumani அவர்கள் இந்த கள்ளச்சாராயம் மரணம் நடக்கிற மறுநாள் சட்டமன்றம் கூடுது. சென்னையில தலைமைச் செயலகத்துல சட்டமன்றம் கூடுது. அந்த சட்டமன்றம் கூடும்போது அனைத்து எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களும் மாண்புமிகு கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில சட்டமன்றத்துக்கு அந்த நேரத்துல சரியான நேரத்துல அங்க போய் அமர்றாங்க. சபாநாயகர்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, இந்த கள்ளச்சாராய மரணத்தை தடுக்க தவறிய திமுக அரசை கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரணும்னு சொல்லி அங்க சட்டமன்றத்துல காலையிலேயே சபாநாயகர்கிட்ட கடிதத்தை கொடுத்துட்டு தான் அங்க போறாங்க. ஆனா பொதுமக்களுக்காக, ஏன்னா 10 பேரு 15 பேரு நம்ம ஆட்சியில யாராவது தடுக்கி விழுந்தாலே இப்ப இருக்கிற பொம்மை முதலமைச்சர் சிபிஐ என்கொயரி கேட்பாரு. யாராவது தடுக்கி விழுந்துட்டா போதும், உடனடியா சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்கிறவர் தான் இப்ப இருக்கிற பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இப்போ சட்டமன்றத்தில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் எதற்காக? கள்ளச்சாராயத்தை இந்த அரசு அந்த சட்டமன்றத்துக்குள்ள இந்த பொம்மை முதலமைச்சர் வரவே கிடையாது. எல்லாத்தையும் வெளியேற்றினதுக்கு அப்புறம் அந்த சட்டமன்றத்துக்குள்ள இந்த பொம்மை முதலமைச்சர் வந்து சொல்றாரு, நான் ஓடவும் இல்லை உடையவும் இல்லைன்னு சொல்லி. தைரியம் இருந்தா, துணிச்சல் இருந்தா சட்டமன்றத்துக்குள்ள எதிர்க்கட்சி தலைவர் ஆனா எடப்பாடி இருக்கும் போது அவர் வந்திருக்கணும். ஆனா வர கிடையாது. தெளிவா நம்மளுடைய பொதுச் செயலாளர் அறிக்கையில எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த பயம் அவருக்கு இருக்கு. எதிர்கட்சி தலைவர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத இடத்துல இந்த பொம்மை முதலமைச்சர் இருக்கிறாரு. ஆனா எடப்பாடியார் முதலமைச்சரா இருக்கும் போது எங்கேயாவது கள்ளச்சாராய மரணம் நடந்திருக்கா? இந்த பொம்மை முதலமைச்சர் அதை நிரூபிக்க முடியுமா? 4.5 ஆண்டு காலம் சிறப்பான ஒரு ஆட்சி, மக்கள் ஆட்சி நடத்தியது அந்த எடப்பாடியார் அவர்கள். எங்கேயாவது இந்த கள்ளச்சாராய மரணத்தை முழுக்க முழுக்க கவர்ச்சிகரமான திட்டத்தை சொல்லி மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்த 2வது வருஷத்திலேயே 15 பேர் விழுப்புரத்துல கள்ளச்சாராயத்தினால உயிர் பலி அனுச்சு. இதே இந்த திமுக அரசுல போன வருஷம் 15 பேர் விழுப்புரம் மாவட்டத்துல. அப்போ இந்த பொம்மை முதலமைச்சர் என்ன சொன்னாரு? இனி இப்படி நடக்காது. அவரே ஒத்துக்கிறாரு, அரசனுடைய கவனக்குறைவால இது நடந்துச்சுன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இனி இந்த மாதிரி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டுல நடக்கவே நடக்காதுன்னாரு. எந்த தைரியத்துல அவர் சொல்றாரு? அங்க இருக்கிற சாராய ஆலை நடத்துகின்ற அவங்களுடைய மந்திரிங்க, அவங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நீங்க உற்பத்தியை பெருக்குங்க, 10 ரூபாய் பாலாஜி உள்ள இருந்தாலும் இப்ப அதே 10 ரூபாய்க்காக இன்னொரு முத்துசாமிங்கிற ஒரு அமைச்சரை நான் நியமிச்சிருக்கிறேன், உங்க ஆலையிலிருந்து மக்களுக்கு தேவையான அத்தனை மதுபானங்களையும் நீங்க எப்படியாவது சீக்கிரம் மத்த மாநிலத்தை விட்டுட்டு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் எக்கேடு கெட்டு போன எனக்கு என்னன்னு சொல்லி சீக்கிரமா தயாரித்து அனுப்ப சொல்றாரு. அதுக்கு ஒரு உத்தரவு இப்ப இருக்கிற அமைச்சர் முத்துசாமி ஒரு உத்தரவு போடுறாரு. அத்தனை டாஸ்மாக் கடைக்கு ஒரு உத்தரவு போடுறாரு. காய்ச்சற இடத்துல இருந்து எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் அதோட வாசம் வரும்னு எல்லாருக்குமே தெரியும். குடிச்சு தோர்த்து அங்க நின்னாலே இங்க நமக்கு அந்த ஸ்மெல் வந்துரும். இப்ப கள்ளச்சாராய காய்ச்சறாங்கன்னா எவ்வளவு தூரத்துக்கு அந்த வாசம் அடிக்கும்? போலீஸ் காவல்துறைக்கு தெரியாம நடக்குமா அங்க?
இந்த பொம்மை முதலமைச்சரோட நிர்வாகத்துக்கு கீழே பணிபுரிய பயந்துட்டு என் குடும்பத்தை பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு உயர் காவல்துறை அதிகாரி விஆர்எஸ் வாங்கிட்டு போயிருக்கு. மக்களை நம்பி தன்னந்தனியாக அனைத்து இடங்களிலும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற செய்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதே மாதிரி 2016ல சட்டமன்ற தேர்தலையும் 234 தொகுதியிலும் இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட்டாங்க. அந்த தைரியம் இப்ப இருக்கிற ஸ்டாலினுக்கு உண்டா? 40 தொகுதியில ஜெயிச்சீங்க. 40 தொகுதியில உதயசூரியன் நிக்க வைக்கிற திராணியே உங்களுக்கு கிடையாது. எல்லாமே திமுக காரங்க. ஜால்ரா அடிக்கிற காவல்துறை இருக்கிற வரைக்கும் எந்த பொதுமக்களுக்கும் பாதுகாப்பே கிடையாது. எந்த பொதுமக்களுக்கும் தமிழ்நாடு முழுக்க. ஏன்னா இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில நடந்திருக்கு, நாளைக்கு நீலகிரி மாவட்டத்திலேயே நடக்கலாம். இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில நடந்த சம்பவம் நாளைக்கு.